அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சாரீ தான். அது என்ன சாரின்னு பார்க்கலாம். நம்ம இந்த வீடியோவில் பார்க்குறது Kanchi Cotton. இந்த சம்மருக்கு ஏற்ற சாரீ. காஞ்சி காட்டனை பற்றி உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்சிருக்கும். இது pure cotton காட்டன் தான். இந்த சாரீ வந்து மெயின்டைன் பண்ணுறது ஈஸி, வேர் பண்ணுறது ஈஸி. இது வித் ப்ளவுஸோடு தான் வருது. உங்களுக்கு சாரியோட லென்த் வந்து ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் மீட்டர், ப்ளவுஸோட லென்த் வந்து எயிட்டி சென்டிமீட்டர். இந்த சாரியில் அப்படி என்ன ஸ்பெஷல் அப்படின்னு நீங்கள் கேட்டிங்கன்னா, இதோட பார்டர் இதோட பார்டர் வந்து கான்ட்ராஸ்ட் கலரில் சூப்பரான டிசைன், அதோட ஜரி ஒர்க்கில் பண்ணியிருக்காங்க. அதனால தான் இந்த சாரீ வந்து ஸ்பெஷல். இதை நீங்கள் வேர் பண்ணிட்டு போகும்போது ஒரு சில்க் சாரியோட லுக்கு கொடுக்கும் உங்களுக்கு. இது எங்கெல்லாம் யூஸ் பண்ணலாம்னா, ஒரு சின்ன பார்ட்டிக்கு போகும்போது யூஸ் பண்ணலாம், ஸ்கூலுக்கு போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம், காலேஜ் போகும்போது யூஸ் பண்ணிக்கலாம், ஒர்க்கிங் உமனாக இருந்தால் யூஸ் பண்ணிக்கலாம். யார் வேணாலும் இந்த சாரியை வேர் பண்ண முடியும். அவ்வளோ கம்ஃபர்டபுளாக இருக்கும். நார்மலாகவே சம்மர் வந்துட்டால் காட்டன் சாரீ தான் கட்டணும்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம சா காட்டன் கலெக்ஷனாக கொடுத்துட்டு இருக்கிறதுனால உங்களுக்கு பிடிச்ச சாரியை நீங்கள் ஆர்டர் பண்ணிக்கலாம். இந்த வீடியோ ஃபுல்லாக பார்த்துட்டு அதில் எது உங்களுக்கு பிடிச்சிருக்கோ அந்த சாரியை நான் டிஸ்பிளேல கொடுத்துருக்க நம்பருக்கு கால் பண்ணி இல்லை வாட்ஸ்அப் மெசேஜ் பண்ணி ஆர்டர் போட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சாரீ நீங்கள் ஆர்டர் போட்ட அன்னையிலேருந்து மூணு இல்லைன்னா நாலு ஒர்க்கிங் டேல உங்களுக்கு வந்து சேர்ந்துடும். பார்சல் வந்ததும் நீங்கள் பார்சலை பிரிக்கும் போது ஓப்பன் வீடியோ எடுக்கும். ஓப்பன் வீடியோ எடுத்து அதை செக் பண்ணி பார்த்துட்டு பார்த்துட்டு அதுக்கப்புறம் நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன் ஓப்பன் வீடியோ அப்படின்னா, அதில் ஏதாச்சும் மேனுஃபேக்சர் டிஃபெக்ட் இருந்துச்சு அப்படின்னா இருக்காது. சப்போஸ் இருந்துச்சுன்னா உங்களுக்கு ரீப்ளேஸ் பண்ணி தருவோம், இல்லை ரீபேமெண்ட் பண்ணுறதுக்கோ அது வசதியாக இருக்கும். அதனால் ஓப்பன் வீடியோ கம்பல்சரி நீங்கள் எல்லாருமே எடுக்கணும், சரிங்களா? இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸு ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் பார்த்துட்டு அவங்களுக்கு தேவைன்னா வாங்கிக்கட்டும். இது வரைக்கும் நம்ம சேனல்லாம் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பண்ணிட்டு பக்கத்தில் உள்ள பெல் பட்டனில் ஆல் கொடுத்து வச்சிட்டீங்க அப்படின்னா என்னுடைய அடுத்தடுத்த வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நான் என்ன வீடியோ போடுறேன் அப்படின்னு நீங்கள் தெரிஞ்சுட்டு உங்கள் ஆர்டரை ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இது வரைக்கும் வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்ததுக்கு நன்றி, வணக்கம்.